இன்றைய உலகில் ஒரு சிறந்த ஆன்மீகத் தலைவர் யாரை சொல்லலாம் என்றால் அந்த பெயர் போப் பிரான்சிஸ். அவர் வேற்றுமைகளை தாண்டி கருணை, எளிமை, பிரார்த்தனை, மனித அக்கறை என்பவற்றின் சின்னமாக விளங்குகிறார். போப் பிரான்சிஸ் இயற்பெயர் ஜோர்ஜ் மரியோ பெர்கோக்லியோ. 1936 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி அர்ஜென்டினாவின் பூயனஸ் ஐரஸ் நகரத்தில் பிறந்தார். 2013ஆம் 2013 ஆண்டு போப் பெனடிக்ட் 16 பதவியை விலகிய பின் போப் பிரான்சிஸ் சைக்கிளில் செல்லும் போப்பர், சாமானிய வஸ்திரம் அணிவது, தனிமையாக ஜெபிப்பது இவை அனைத்தும் அவருடைய எளிமையின் சாட்சி. அவர் உலகில் தேவையற்ற சுமைகளை ஒழிக்க வேண்டியது பற்றி பேசுகிறார். ஏழை மக்களின் குரலாக இருந்தார். முஸ்லிம், யூதர்கள், மற்ற மதங்களை மதிக்கும் மனம் கொண்டவர். போப்பர் என்பது வெறும் தலைமை அல்ல, அது ஆன்மீக பாசம். போப் பிரான்சிஸ் அதற்கு பரிசுத்தமான எடுத்துக்காட்டு. அவருடைய வாழ்க்கை நமக்கும் ஒரு கற்றுக் கொடுக்கும். மனிதர் என்று பிறந்தோம், கருணையுடன் வாழ்வோம். அவருக்காக ஜெபிக்கலாம். மேலும் நாம் அவரைப் போல அமைதிக்குரிய வாழ்வை நோக்கி நகரலாம். போப் பிரான்சிஸ் உலகில் முதல் அர்ஜென்டினா பிறப்பைக் கொண்ட போப்பராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய முதல் வார்த்தைகள், எனக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? அந்த வினா உலகம் முழுவதும் மனங்களை உருக்கியது. அவர் ஒரு துப்புரவு தொழிலாளியின் மகன். தூய வாழ்க்கையும் சமுதாய சேவையும் அவருடைய சிறு வயதிலிருந்தே வளர்ந்தது. ஜெசுயிட் சபையை சேர்ந்தவர் போப் பிரான்சிஸ். அவர் 1969ஆம் 1969 ஆண்டு குருவாக ஆசீர்வதிக்கப்பட்டார். நீதி, சமாதானம் மற்றும் ஏழைகளுக்காக அவர் தொடர்ந்து சேவை செய்தார். அதனால்தான் அவர் பிறர் வாழ்க்கையில் இறங்கும் போப்பர் என அழைக்கப்படுகிறார்.